காமராஜரை போற்றும் வகையில் சாதனை விளக்க போர்டு நிறுவப்பட்டது. நெல்லை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி அலுவலகம் kamarajar சிலை அருகே இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம், 21 அணைகள், காமராஜரின் பொற்கால ஆட்சியின் திட்டங்கள் தந்த சாதனைகளை உலகம் அறிய வேண்டும் என்பதற்காக முன்னாள் இராணுவத்தினர் சாதனை விளக்க போர்டு நிறுவினர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன், tirunelveli மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ராமேஸ்வரன், காங்கிரஸ் முன்னாள் மாவட்ட தலைவர் சங்கர பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாட்டுகளையும் முன்னாள் இராணுவத்தினர் Captain M David, Captain S Pandian, Captain Ramaiah, sub major Subbu, surgeon Chandran ஆகியோர் செய்திருந்தனர்.
சிறந்த முறையில் பெருந்தலைவர் காமராஜனுடைய சாதனைகளை விளக்குகின்ற இந்த அருமையான தொகுப்பினை ஏற்பாடு செய்திருக்கின்ற உங்களுக்கெல்லாம் எனது நல்வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெருந்தலைவருடைய சாதனைகள் தொடர வேண்டும், அதற்கு நாம் அனைவரும் துணை நிற்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
77வது குடியரசு தினத்தை முன்னிட்டு மாநகர் மாவட்ட காங்கிரஸ் அலுவலகத்தில் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் நடந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு முன்னாள் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்கள் கொடியை ஏற்றி வைத்தார்கள். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களையும் இந்த தருணத்தில் அவர் தெரிவித்துக் கொண்டார்கள். மிகுந்த மகிழ்ச்சி. அவருக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
குடியரசு திருவிழாவை முன்னிட்டு பெருந்தலைவர் kamarajar அவர்களுடைய ஆட்சியில் செய்த சாதனைகள், அவருடைய வாழ்க்கை குறிப்பை ஏற்படுத்தி கொடுத்த முன்னாள் இராணுவத்தினர் டேவிட் ஜார்ஜன் சந்திரன் அவர்களுக்கும் அவரோடு ஒத்துழைப்பு கொடுத்த முன்னாள் இராணுவத்தினருக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கரபாண்டியன், முன்னாள் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்.
இன்று ஜனவரி 26 குடியரசு தின விழா அன்று எனது அன்பு சகோதரர் கேப்டன் டேவிட் அவர்கள் நமது பெருந்தலைவர் kamarajar அவர்களுடைய காலத்தில் அவர் என்னென்ன பணிகளை செய்தார், எப்படி ஆட்சி புரிந்தார் என்பதை சென்னையில் மட்டும் ஒரு விளம்பர போர்டில் வச்சுருக்கிறாங்க. அதை நம்ம tirunelveli மாவட்டத்திலையும் tirunelveli மாவட்டத்தில் உள்ள மக்கள் அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துகிற விதமாக இன்று குடியரசு தின விழா என்று அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு போர்டு, டிஸ்பிளே போர்டை நம்ம காங்கிரஸ் கமிட்டி ஆஃபீஸ் பக்கத்தில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா காமராஜரை பற்றி சொல்கிறதுக்கு அவருக்கு நிகராக அந்த உலகத்தில் யாருமே இல்லை. அப்படி ஒரு ஆள் பிறந்தாலும் அவர் செய்த திட்டப்பணிகளை எவராலும் செய்ய முடியாது. இன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நீர்ப்பாசனங்களிலிருந்து, டேங்க்லேருந்து, ரோடுலேருந்து எல்லாமே அவர் காலத்தில் பிளான் பண்ணி செய்து காட்டிய மிகப்பெரிய ஒரு தலைவர்னா kamarajar அவர்கள் தான். ஏன்னா அவர் ஒரு சிறிய எளிய குடும்பத்தில் பிறந்தாலும் எத்தனையோ பதவிகளை அடைஞ்ச பிறகும் கூட அவர் இந்த எளிய வாழ்க்கையை கடைசி வரைக்கும் கடைபிடித்தார். அதுபோல் மேலே உள்ள அப்படின்னா இன்றைக்கி டெல்லியை பொறுத்தளவு டெல்லியிலிருந்து ஒரு டெல்லி கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஆலோசனை வழங்கக்கூடிய மிக பெரும் தலைவராக அவர் நம்ம kamarajar ஐயா அவர்கள் இருந்தார்கள். அதே மாதிரி kamarajar ஐயா அவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பதவி இல்லை, மாநிலத்து பிரதம மந்திரி பதவி கூட அவர் தேடி வந்தபோது கூட அவர் தனக்கு வேண்டாம் என்று மற்ற சகோதரர்களுக்காக அர்ப்பணித்தார். அந்த மாதிரி ஒரு மாபெரும் தலைவரை இந்த உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. ஏன்னா நான் ஒரு காலத்தில் ஒரு பள்ளியில் மாணவனாக இருக்கும்போது கூட சாப்பிடுவதற்கு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற காலத்தில் அவருடைய மதிய உணவை சாப்பிட்டு எங்களுடைய பள்ளி படிப்பை நாங்கள் தொடர்ந்தோம். அந்த மதிய உணவு எந்த மாவட்டத்திலும் கிடையாது. முதன் முதலாக நம்ம தமிழ்நாட்டில் அதை அறிமுகம் செய்த மிக பெரும் மாபெரும் மேதைனா kamarajar ஐயா அவர்கள் தான். ஏன்னா அவர் கல்வி பணியில் ஆற்றிய பணிகளை யாராலும் செய்ய முடியாது. இன்னும் எத்தனை ஆண்டுகள் மேன்மேலும் வந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த காலகட்டத்தில் கூட அவர் செய்த திட்டப்பணிகளை யாராலும் முறியடிக்க முடியாது. இப்பவும் எத்தனையோ பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இருந்தாலும் kamarajar செய்த சிறப்பு போல இவ்வுலகில் யாரும் செய்ய முடியாது. மிகப்பெரிய மாமனிதர். ஆனால் இந்த tirunelveli மாவட்டத்தில் அவர் வந்து ஆற்றிய பணிகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி எல்லா மாவட்டத்திலையும் அவர் செய்த சிறப்புகள் யாராலையும் மறக்க முடியாது. அவர் என்றென்றும் நம்ம போற்றி வணத்தி வாழ்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த குடியரசு தின விழாவில் நம் tamil மக்கள் அனைவருக்கும் எனது குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Captain KS Pandian, Tirunelveli.
எல்லாருக்கும் 77வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நான் captain Ramaiah, Indian army retired. பெருந்தலைவர் kamarajar ஐயா அவர்களின் வாழ்நாள் சாதனையை வலியுறுத்தி செய்த சாதனைகளை பெருமைப்படுத்துவதற்காக இன்று tirunelveli வண்ணாரப்பேட்டை காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தின் முன்னாடி நமது captain David, retired army captain அவர்கள் இந்த ஒரு பெரிய போர்டை பெருந்தலைவர் காமராஜரின் சாதனைகள் வலியுறுத்தி விளம்பரப்படுத்தியதற்கு கேப்டன் டேவிட் சாருக்கு மிகவும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெருந்தலைவர் kamarajar அரசியலில் ஒரு எல்லாருக்கும் எடுத்துக்காட்டு. அரசியல்லாம் எப்படி இருக்கணும், அரசியலில் எவ்வளோ எப்படி ஆட்சி செய்யணும், தமிழக ஒரு ஊழல் இல்லாத ஆட்சின்னா அது kamarajar ஆட்சி காலம் தான் சொல்லுவாங்க. அதனால் பெருந்தலைவர் காமராஜருடைய புகழ் என்றைக்கு நிலைத்திருக்கும். இன்னும் வருங்காலங்களில் வரும் காங்கிரஸ் பெருந்தலைவர் ஆட்சியை கண்டிப்பாக கொடுத்து அவரை புகழை நாங்கள் நிலைநாட்டணுங்கிறத உறுதியளிக்கிறோம். அந்த நேரத்தில் பெருந்தலைவர் புகழ், kamarajar புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.
பாண்டியன் மாநகர மாவட்ட வைஸ் பிரசிடெண்ட்டு. நான் 48 வருஷமாக காங்கிரஸில் இருக்கேன். பெருந்தலைவர் அரசியலுக்கு அடுத்து நான் தான் காங்கிரஸில் இருக்கேன். இன்னைய வரைக்கும் நான் மாவட்ட துணைத் தலைவராக இருக்கேன். நான் காங்கிரஸ் கட்சியை வளர்ச்சிக்கு மிகவும் அரும்பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். சாவர காலத்தில் ராகுல் காந்தி பிரதமர் ஆயிரணும்.
இன்று 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி, ஜனவரி 26 என்று சொல்லுகிற இந்த நாள் நாம் குடியரசு தினம் என்று நாம் படித்திருப்போம், தெரிந்திருப்போம். ஆனால் இந்த ஜனவரி 26 என்று ஒரு தனி மகத்துவம் உண்டு. ஏனென்றால் தேசப்பிதா காந்தியடிகள் லாகூர் மாநாட்டிலே பேசுகிற பொழுது எப்படி மகாகவி பாரதி சுதந்திரம் பெற்றுவிட்டோம், கொண்டாடுகிறோம் என்று அப்பொழுதே கனவு கண்டு பாடினாரோ அதுபோல அந்த தீர்க்க தரிசனத்தைப் போல மகாத்மா காந்தியடிகள் லாகூர் மாநாட்டிலே நம் நாடு சுதந்திரம் அடையக்கூடிய நாள் ஜனவரி 26 என்று கனவு கண்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த சுதந்திர தினம் 1947 ஆகஸ்ட் 15வது தினமாக நாம் கொண்டாடப்பட்டதால் இந்த நாளை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக ஜனவரி 26ஆம் தேதியை நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை அந்த வரைவு குழுவினுடைய தலைவராக இருந்த பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அன்றைய முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவரிடம் ஒப்படைத்த நாள்தான் இந்த ஜனவரி 26. ஆகவே இந்த ஜனவரி 26க்கு பின்னால் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமுலுக்கு வந்த நாள். அரசியலமைப்பு சட்டம் அமுலுக்கு வந்ததால் முதல் முறையாக one man one vote one value என்று வந்தது. சாதாரண பாமரனாக இருந்தாலும் அவன் அளி வாட்டுக்கும் பெரிய கோமானாக, நிலக்கலாராக, படித்த பண்டிதராக, அறிஞராக, மிகப்பெரிய ஆள் என்று சொல்லக்கூடிய எவராக இருந்தாலும் கூட அவர் அளிக்கிற ஒரு ஓட்டும் ஒரே மதிப்புடையது என்பதை சொல்லுகிற நாளாக இது அமைந்தது. எனவேதான் இன்று வரைக்கும் இந்திய குடியரசு தினம் என்று சொன்னால் அந்த தனித்துவத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். tirunelveli மாநகர மாவட்டத்தை பொறுத்தவரை எப்பொழுதும் ஒரு எழுச்சியோடு இருக்கும். ஏனென்றால் tirunelveli மாநகர மாவட்டத்தில்தான் இங்கே கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் பிறந்த மாவட்டம், நம்முடைய முண்டாசு கவிஞன் தேசிய கவிஞர் மகாகவி பாரதியார் பிறந்த மாவட்டம். தென்னகத்தின் திரிசூலம் என்று சொல்லுகிற இன்னொருவர் சுப்பிரமணிய சிவா அவர்கள். ஏனென்றால் இவர்கள்தான் ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து கொண்டிருந்தார்கள். எந்த அடக்குமுறைக்கும் அடிபணியாமல் சுதந்திரம் பெற்றே தீர்வோம் என்று சபதம் எடுத்துக்கொண்டு அதற்காக உழைத்தவர்கள், பாடியவர்கள், கிளர்ச்சி செய்தவர்கள், போராட்டங்களை ஏற்படுத்தியவர்கள் இவர்கள். அதே போலத்தான் பெருந்தலைவர் kamarajar அவர்கள் எப்படி பண்டித நேருபிரான் 10 ஆண்டு காலம் சிறைச்சாலையிலே சுதந்திரத்திற்காக இருந்ததைப் போல பெருந்தலைவர் kamarajar அவர்கள் 9 ஆண்டு காலம் சிறைச்சாலையில் இருந்தவர், 9 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தவர், 9 அணைகளை கட்டி தந்தவர், மிகப்பெரிய தொழிற்சாலைகளை எல்லாம் ஏற்படுத்தி தந்தவர். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் செய்த சாதனைகளை இன்னும் இன்னொருவர் செய்வதற்கு இன்னொரு பிறவி எடுத்து தான் வர வேண்டும் என்ற வகையில் tirunelveli மாநகர மாவட்டத்தை பொறுத்தவரை ஆற்றல் மிகு தலைவராக செயல்பட்ட முன்னாள் தலைவர் திரு சங்கரபாண்டியனார் அவர்கள் தேசிய கட்சியோ அல்லது மாநில அறிவிப்போ எது வந்தாலும் கூட அந்த கிளர்ச்சியை ஏற்படுத்தி பெரிய ஒரு பாதையை வகுத்து தந்திருக்கிறார்கள். புதிதாக வந்திருக்கிற மாவட்ட தலைவர் அட்வொகேட் எம் ராமேஸ்வரன் அவர்கள் இன்றைய தினம் இந்த கொடியேற்ற நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல முன்னாள் மாவட்ட தலைவர் சங்கரபாண்டியன் அவர்கள் கலந்து கொண்டு நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர் தொண்டர்களின் காவலர் ஆர் தனுஷ்கோடி ஆயத்தர் அவர்கள் இந்த கொடியை ஏற்றி வைத்திருக்கிறார்கள். இங்கே நாம் இப்பொழுது பார்க்கிறோம், tirunelveli முழுவதும் இருந்து பரவலாக எல்லா பகுதியிலிருந்தும் சகோதரர்கள் சகோதரிகள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாடும் நமதே நாளை நமதே என்பதைப் போல வருங்காலத்திலே நம்முடைய இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாரதத்தின் பிரதமராக பொறுப்பேற்பார்கள். அதே போல நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் ராபர்ட் புருஸ் அவர்கள் அப்பொழுது மத்திய அமைச்சராக இருப்பார்கள். அந்த பெருமையெல்லாம் tirunelveli க்கு வருகின்ற காலம் வெகு விரைவில் இல்லை, வெகு தொலைவில் இல்லை. அந்த நாளுக்காக காத்திருக்கிறோம். இந்த நாட்டை காப்பதற்கு காங்கிரஸ்காரர்கள் ஒவ்வொருவரும் போர்ப்படை தளபதிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் இனிய குடியரசு தின 75வது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். மாநில பொதுக்குழு உறுப்பினர், tirunelveli மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் குரு கவிபாண்டியன். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.
அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த நன்னாளிலே நாம் ஒரு சபதத்தை ஏற்போம். மதச்சார்பற்ற மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி அதற்குண்டான ஒரு ஆட்சியை நிறுவுவதற்கு அனைத்து மக்களும் சபதம் ஏற்போம். மாநகர் மாவட்ட துணைத் தலைவர், சிறுபான்மைத்துறை, காங்கிரஸ் பேரியக்கம். ஜெய்ஹிந்த். tirunelveli.
அன்பார்ந்த காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய மாநகர் மாவட்ட தலைவர் அவர்களே, புறநகர் மாவட்ட தலைவர் VP துரை அவர்களே, வருகை தந்திருக்கிற அன்பு உள்ளங்களே, இன்றைய தினம் இந்தியாவில் 947 சுதந்திரம் பெற்றாலும் அன்று நமக்கு சுதந்திர இந்தியாவாக உருவாக்கப்படவில்லை. ஏனென்றால் ஜாதி ரீதியாக மத ரீதியாக பிளவுபட்டு தனிநாடு கோரிக்கையை முன்வைத்து ஆர்ப்பாட்டங்களை நடத்திய நேரத்தில் அம்பேத்கர் தலைமையிலே நேரு பெருமான் மற்றும் காங்கிரசுடைய பெருந்தலைவர் காமராஜ் போன்றவர்களாம் போராடி அன்றைக்கு அனைத்து சாதிக்கும் இட ஒதுக்கீடு கொடுத்து இன்றைக்கு புதிய இந்தியாவை சுதந்திரம் கிடைத்தாலும் அன்றைக்கு நமக்கு பரிபூர்ணமான சுதந்திரம் கிடைக்கவில்லை. 950 தான் குடியரசு நாடாக இந்தியா உருவாக்கப்பட்டது.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். 9443554244.